இப்போ நம்ம கையில் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா மெட்டாரைசியம்ங்க. இது என்னென்ன பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னாக்க பயிரில் இருக்கக்கூடிய வண்டுகள், மூக்கு வண்டுகள் அதிகம் கண்ட்ரோல் பண்ண. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்க மாவு பூச்சி கண்ட்ரோல் பண்ணு. வாழையில் இருக்கக்கூடிய வந்து கூன் வண்டுகளை கண்ட்ரோல் பண்ணு. தென்னையில் இருக்கக்கூடிய கூன் வண்டுகளை கண்ட்ரோல் பண்ணு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இந்த மெட்டாரைசியம் கண்ட்ரோல் பண்ணுங்க. இந்த மெட்டாரைசியம் பார்த்தீங்கன்னாக்க இது ஒரு வகையான பூஞ்சை கொல்லி. இது என்ன பண்ணும், டேங்க்கு 100 கிராம் எடுத்து நம்ம வந்து காலையில் இல்லாட்டி மதிய சாயங்கால டயத்தில் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கனாக்க அந்த பூஞ்சானமானது அந்த உயிரினத்து மேலே, அதாவது பூச்சிகள் மேலே போய் படர்ந்து அது பார்த்தீங்கன்னாக்க உணவு சாப்பிட முடியாமல் வந்து செயலிழந்து போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னாக்க நம்ம அந்த பூச்சிகளை வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். ஒரு டைம் கொடுத்தோம்னாக்க கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். அது மாதிரி 2 டைம் 3 டைம் வந்து ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் வந்து இதை இயற்கை முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து ரெக்கவர் ஆயிரும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல மகசூலும் கிடைக்கும். இப்போ தென்னையில் வந்து கூன் வண்டு அதிகம் தாக்குது. அது மாதிரி வாழையிலையும் கூன் வண்டு தாக்குது. அந்த கூன் வண்டு தாக்கிறத வந்து மேக்ஸிமம் குறைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எருக்குழி எங்கெங்கே இருக்குதோ அந்த எருக்குழியில் போய் பார்த்தீங்கன்னாக்க 2 கிலோலேருந்து ஒரு 3 கிலோ வாங்கி மேலே தூவிட்டோம்னாக்க பார்த்தீங்கன்னா முட்டை அடி விட்டுரும். அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்க வரக்கூடிய தாய் வண்டுகள் பார்த்தீங்கன்னாக்க உள்ளே வந்து முட்டையிடாது, இறந்து போயிடும். இது நல்ல ஒரு முறை. இதையும் பயன்படுத்தினீங்கன்னாக்க அந்த வண்டு தொல்லைகள்லேருந்து காப்பாற்றிக்கலாம் பயிரை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த மெட்டாரேசியம் வண்டுகளுக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த மெட்டாரேசியத்தை வாங்கி பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன்.